ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வாட்டர் ஆப்பிள் பிக்கிள் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக காயத்தூளும் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து வாட்டர் ஆப்பிளை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அடுப்பை வந்து நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கிடலாம். இந்த வாட்டர் ஆப்பிள் வந்து நல்ல சாஃப்டாலாம் குக் ஆகாது, ஓரளவுக்கு தான் இருக்கும். இதில் நம்ம வந்து இனி வெள்ளை கரைசல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் இனிப்பும் சேரும்போது ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். லிக்யூட் கன்சிஸ்டன்சியாக இருக்கக்கூடியது ஓரளவுக்கு வத்துனதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கு அப்புறமாவே சாப்பிட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.